முதல்ல சூரிய திசைங்க. சூரிய திசையில் சூரிய புக்தியில் ருத்ராபிஷேகம் செய்கிறது சிறப்பு. அப்படின்னா சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி வைக்கிறது. லிங்கம் வீட்டில் இருந்தால் அதுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அல்லது கோயிலுக்கு போயிட்டு திங்கட்கிழமையில் சிவனுக்கு ருத்ராபிஷேகம் செய்ய வைக்கிறது நல்லது. செவ்வாய் புக்தியில் சுப்பிரமணியருக்கு அர்ச்சனை, அதாவது முருகனுக்கு அர்ச்சனை பண்ணுறது நல்லது. ராகு புக்தியில் துர்காவுக்கு ஜபம் பண்ணுறது. இந்த விஷ்ணு துர்கா வச்சுருக்கவங்க, துர்கா விக்கிரகம் வச்சுருக்கவங்க அபிஷேகம் பண்ணுறது, ஜபம் பண்ணுறது நல்லது. குரு புக்தியில் நமகா மந்திர பாராயணம், சிவனுக்கு சொல்கிறது தான் ருத்ரம் சமகம் நமகம் பாராயணம். அடுத்தது சனி புக்தியில் ஈஸ்வர பூஜை, புதன் புக்தியில் விஷ்ணு பூஜை, கேது புக்தியில் சூரிய நமஸ்காரம், சுக்கிர புக்தியில் லட்சுமி மந்திரம்னு சொல்லுது. இதுதான் முக்கியம். சூரிய தசையில் கடைசியாக சுக்கிர புக்தி வரும். அந்த சுக்கிர புக்தியில் இந்த மகாலட்சுமிக்கு சொல்லப்படக்கூடிய ஸ்ரீ சூக்த பாராயணம் கைமேல் பலன் கொடுக்கும் ஒன்று. ரெண்டாவது கனகதாரா ஸ்தோத்திரம் அற்புதமான பலனை கொடுக்கும். மூணாவது அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரங்கள், இது நல்ல பலனை கொடுக்கும். செய்து பலன் பெறுங்கள். நன்றி.